Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் kathirikai thakali kadayal எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம வந்து இட்லி தோசைக்கு பண்ணுற அந்த சாம்பார் சட்னிக்கு பதிலாக இந்த kathirikai thakali kadayal நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி சாப்பிடுவீங்க. ரெசிபியும் ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு kathirikai kadayal பண்ணுறதுக்காக ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, அதையும் தோல் சீவிட்டு கத்திரிக்காய் சைஸுக்கே கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். கருக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து நல்லா கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணிக்கோங்க. முந்நூறு கிராம் கத்திரிக்காய்க்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டை ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த kathirikai thakali kadayal நான் குக்கரில் தான் பண்ணி காமிக்கிறேன். குக்கரில் பண்ணோன்னா நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால நான் குக்கரில் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டை போட்டுட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப பூண்டு வந்து ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அப்புறமா பச்சை மிளகாவை போட்டுட்டு வதக்கிக்கலாம். வெங்காயமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்னு இல்லை, லைட்டாக வந்து கொஞ்சம் இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கி வந்ததும் நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளிலாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். லைட்டாக இந்த மாதிரி சாஃப்டாக தக்காளி வெந்து வந்ததும் நம்ம வந்து இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டுக்கலாம். ரொம்ப விதை இல்லாமல் நல்லா கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காவை பார்த்து வாங்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகம், சாம்பார் தூள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கத்திரிக்காயும் ஓரளவுக்கு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கிருச்சு. அதோட அந்த தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா லைட்டாக அப்படியே சுருங்கி வரும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா மசிய வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை நல்லா கடையணும். தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கடைய முடியாது. அதனால் நம்ம வந்து வேணும்னா நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். அதே மாதிரி புளியும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளியும் சேர்க்கறதுனால ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் புளி கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஒரு பருப்பு மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி ரொம்ப மசிக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி மசிச்சுக்கோங்க. நம்ம இதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால நம்ம பருப்பு சேர்த்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்கலை. இப்போ கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இட்லி தோசைக்கு பக்காவான சைட் டிஷ் இது. சுட சுட இட்லி தோசையோட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா சூடான சாதத்தில் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.